சௌசௌ வச்சு அட்டகாசமாக ஒரு வறுவல் பண்ணிடலாம் இன்றைக்கி. நான் ரெண்டு சௌசௌ வாங்கி எடுத்திருக்கேன் நான். நீங்கள் இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதில் தொலியெல்லாம் சீவிக்கலாங்க. தொலியெல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உள்ளே ஒரு விதை மாதிரி இருக்கும், அதை நம்ம எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் ஒரு நார் மாதிரி உள்ள இது ரெண்டாக அறுத்தோம்னா இருக்கும், அதையும் நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்காகி பச்சை கலராக இருக்கிறத வாங்கிக்கோங்க என்றைக்கும். பாருங்கள், ரெண்டு காயை வாங்கி பொரியல் தான் பண்ணியிருப்போம். இந்த தடவை கிரேவி பண்ணலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு இது கூட சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான், அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது கொஞ்சம் வதங்கவும் தக்காளி, ஒரு தக்காளி பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாங்க. தயிர் சாதம், ரச சாதம், பருப்பு சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. முக்கியமாக சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இனி அந்த சவு சவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், குட்டி குட்டியாக அழகாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கூடுனா அவ்வளோதாங்க வெந்துடும். இதுங்க வெந்துருங்க, இது சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இதை கிண்டிக்கலாங்க. கீழே சிந்திராமல் மெதுவாக கிண்டுங்க. எப்பையும் ஒரே மாதிரி காயை வாங்கி சாப்பிடாம வித விதமாக எல்லா காயில் இருக்க சத்து நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? அதனால் எல்லா காயும் நம்ம சேர்த்துக்கிறது, உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. பாருங்கள், இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூனு, காய்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலு காயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிண்டிக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியேவும் மசாலா போட்டு கிண்டிட்டோம்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்குங்க நம்மளுக்கு. ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் கிண்டியாச்சுங்க. ஒரு அரை டம்ளர் தாங்க தண்ணி ஆர்ட்ரு ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க ஒரு தட்டை போட்டு. அதை நல்லா கிண்டிக்கலாம். மசாலு கட்டி ஆகாமல் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் உதிரி உதிரியாகவும் எல்லா காயிலும் படுற மாதிரி நம்மளுக்கு வந்துடும். மூடி வச்சாச்சு. நீ எப்படி வேகுதுன்னு நம்ம திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க, அதுவும் வற்றணும்.
எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு இதில் பொரியல் பண்ணி தருவாங்க. நான் கிரேவி வச்சு சாப்பிட்டதில்ல. கிரேவி இந்த வறுவல் இதுனா இது வந்து டேஸ்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சுங்க. கறி கறியை தோற்று போங்க, அந்த டேஸ்ட் இருந்துச்சு. இப்போ தேங்காய் வந்து ஒரு கால் முடி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட ஒரு நாலு முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கேன். அது டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. அதையும் நல்லா கிண்டிக்கலாங்க. தேங்காய் ஊற்றிட்டு ரெண்டு கொதி வந்தோடனேவும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், மெதுவாக கிண்டிட்டு காய் முக்கா முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். மூடிட்டோம்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்திருச்சு. அவ்வளோதாங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்பாத்திக்கெல்லாம் சப்பாத்தியை போட்டு இதை வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு அள்ளுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.